வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது தேர்தல் ஆணையம் விசாரிக்க தடை அப்படிங்கிற அந்த உத்தரவை சென்னை உயர் நீதிமன்றம் நீக்கிவிட்டது. தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அதிமுக சம்பந்தப்பட்ட உட்கட்சி விவகாரங்கள், மற்றபடி இரட்டை இலை யாருக்கு சொந்தம், அதிமுகவில் பொதுச் செயலாளராக எடப்பாடி நீடிக்க முடியுமா அப்படின்னா வந்து உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் விசாரிங்க போட்டு இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டாங்க. எடப்பாடி மனுவையும் தள்ளுபடி பண்ணியாச்சு. இதுக்கு இடையில எடப்பாடியினுடைய பேச்சு எந்த இடத்துல பதிவு செய்யப்படவில்லை. அவர்கிட்ட கேட்குற சமயத்துல இல்லைங்க, சி வி சண்முகம் என்ன சொன்னாரோ அதான் என்னுடைய பேச்சு. எல்லா வகையிலுமே எடப்பாடி அதான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரோ அதான் நான் சொன்ன மாதிரி, அவர் என்ன சொன்னாரோ நான் தான் நான் அதே மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் பலவிதமா பேசிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில வந்து எடப்பாடியினுடைய ஒரு பேச்சு எந்த ஒரு வகையிலும் ஒட்டுதல் இல்லாமல் தப்பித்தலோடு சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், அதாவது வந்து கூட்டணி சம்பந்தப்பட்ட வகையில ஒரு செய்தி, அனைவரும் பார்த்த ஒரு செய்தி தான். திடீரென்று ஒரு தொலைக்காட்சியில விஜயும் அதிமுகவும் கூட்டணி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தவெக அதிமுகவும், அதாவது நூத்தி பதினேழு சீட்டு அதிமுகவுக்கு, நூத்தி பதினேழு சீட்டு விஜய்க்கு. மற்றபடி முதல் ரெண்டரை வருஷம் விஜய் முதல்வர், அடுத்த ரெண்டரை வருஷம் எடப்பாடி முதல்வர் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. மற்றபடி அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்த வண்ணமாகவும் இரண்டு விதமான பேச்சு, தவெக நிர்வாகி பேசுற மாதிரி. அது எப்படிங்க அதிமுக அவருடைய ஓட்டு இந்த வாரம் இருபது சதவீதம் வந்தது, விஜய் வந்து எங்க தலைவர் தனிச்சு நின்றாலே இருபது சதவீதம் வரும், மற்றபடி பத்து முறை வந்து எடப்பாடி தோல்வி சந்திச்சிட்டாரு, அதனால வந்து அவருக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்க முடியாது. எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்த காலத்தில் இருந்த அதிமுக வேறு, எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வேறு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி. அந்த பேட்டி பரபரப்பா போயிட்டு இருக்க சமயத்துல அது விஜய் காது கண்களுக்கு தெரிஞ்சது, காதுக்கு கேட்ட உடனே டக்குன்னு அதை தூக்க சொல்லிட்டார். ஏப்பா இப்பதான் வந்து பேச்சு போயிட்டு இருக்கு, மற்றபடி ஒன்றும் முடிவாகவில்லை, அதையெல்லாம் விட பேச்சே இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் அங்க இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியம் அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கு. அதே நேரத்துல தவெக விஜய் வந்து கட்டாயம் அதை விரும்பவில்லை. ஒன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு, அதுக்குள்ளேயே போட்டு குட்டையை குழப்பிக்கிட்டு என்ன பின்னால பாட்டு கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடி அதன் அடிப்படையில மிக ரொம்ப ஆரோக்கியமாக மிக உற்சாகமாக இருக்கக்கூடிய அந்த வெளிப்பாட்டின் அந்த வெளிப்பாடு இன்னைக்கு வந்து மீண்டும் டவுன் ஆகக்கூடிய ஒரு சூழலை எடப்பாடி இருக்கிறார். ஏன்னா மீண்டும் வந்து மேல்முறையீடு செய்யணும் இல்லையா, உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யணும். அதுக்குள்ள வந்து ஓபிஎஸ் கோவிட் மனு தாக்கல் பண்ணிட்டார். ஆமா, அதாவது வந்து இந்த உத்தரவுக்கு எதிராக யார் ஒரு மனு தாக்கல் பண்ணாலும் உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லக்கூடிய சமயத்தில் வரக்கூடிய சமயத்தில் எங்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும், எங்களுடைய ஒரு வாதத்தையும் கேட்கணும்னு சொல்லிட்டு இப்பவே எடப்பாடி ஒன்றும் போகல, அதுக்குள்ள இவர் முந்திட்டார் ஓபிஎஸ். இப்படி ஒரு சூழல் இருக்குது. இருந்தாலுமே கூட எடப்பாடி சம்பந்தப்பட்ட வகையில எந்த அளவுக்கு ஆதரவான தீர்ப்பாக இருக்கும் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஆனா தவெக சம்பந்தப்பட்ட வகையில அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிற அந்த பகிரங்கமான ஒரு அந்த தொலைக்காட்சியினுடைய ஒரு இது டக்குன்னு உடனே வந்து வாபஸ் வாங்கப்பட்டு இந்த தலைய இந்த அறிவிப்பை வந்து நீக்கிடுறாங்க. கேட்டதுக்கு இப்பதானப்பா அது சம்பந்தப்பட்ட ஒரு பேச்சுக்கள், அது ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை, மற்றபடி வந்து நூத்தி பதினேழு சீட்லாம் கிடையாது அப்படின்னு அதிமுக சொல்லிட்டு இருக்காங்க, முப்பது சீட்டு தருவேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எதுக்கு இப்படி எல்லாம் ஒரு செய்தியை போட்டுக்கிட்டு அப்படின்னு போட்டு நாங்கள் தான் வந்து எராஸ் பண்ண சொன்னோம், இன்ஸ்டாகிராமில் போட்ட செய்தியா தூக்க சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னாலுமே கூட மற்றபடி எடப்பாடி சம்பந்தப்பட்ட வகையில இன்னைக்கு வந்து விஜயோடு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதோட அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய மெகா திட்டம் என்ன அப்படின்னா, அதிமுக அப்புறம் விஜய் சேர்த்துக்க வேண்டியது, அடுத்தது பாமக சேர்த்துக்க வேண்டியது, தேமுதிகவை சேர்த்துக்க வேண்டியது, அடுத்தது ஜி கே வாசனை சேர்த்தா அவரும் வந்துடுவார். மற்றபடி வந்து இருக்கக்கூடிய டிடிவி எல்லாத்தையும் வாஷ் கம்ப்ளீட், அதாவது இந்திய அளவுக்கு இந்திய கூட்டணி அப்படின்னு எந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் எல்லாம் பாஜகவை தனிமைப்படுத்தி ஒரு கூட்டணி உண்டாக்கினார்களோ அதை போல இங்கு ஒரு கூட்டணியை உண்டாக்குவதற்கு அதிமுக விளைந்து கொண்டிருக்கிறது, முனைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு மிக ஆதாரபூர்வமாக போய்கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு வந்து எடப்பாடி எந்த அளவுக்கு ஒத்துழைப்பார் என்பதெல்லாம் விட அதை ஆரம்பித்து வைத்ததே எடப்பாடி தான் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்ப எல்லாருமே சேரக்கூடிய சமயத்தை கட்டாயமாக திமுக தனிமைப்படுத்தப்பட்டுவிடும். அதே நேரத்தில் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்ல ஒரு சீட்டு கூட வரமாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு. இதெல்லாம் விட இன்னொரு கருத்து, பாஜகவையும் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அதிமுக இன்னைக்கு ரொம்ப தனிப்பட்ட முறையில் விஜயோட ஆதரவோடு மும்முரமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பாஜக அந்த கூட்டணி சேர போறாங்க அப்படிங்கிறப்ப அதிமுக வந்து ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, நாங்க வந்து கடைசி வரை பாஜகவோடு கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு கான்செப்ட். ஆனா ஒன்றாக இருக்கக்கூடிய சமயத்துல பாஜகவினை தங்கள் கூட்டணிக்கு இணைத்துக் கொள்வோம் அப்படிங்கிற ஒரு தகவலின் வெளிப்பாடு. அப்படி இருக்கக்கூடிய சமயம் இது வந்து விஜய்க்கு பிடிக்கவில்லை அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
அதிமுக பாஜக ஒத்து வராது, ரைட், ஓகே, முடிஞ்சு போச்சு. அதே நேரத்துல விஜய் சம்பந்தப்பட்ட வகையிலையும் இன்னைக்கு பாஜகவுக்கு வேண்டாம், பாஜக கூட்டணி நம்ம வந்தது அப்படின்னா பாஜகவை விட்டு விலகி விடலாம், அந்த கூட்டணியை விட்டு நம்ம விலகி விடலாம்னு சொல்லிட்டு தவெக விஜய் வந்து விஜய் முடிவு எடுத்திருப்பதாக ஒரு தகவல். அதே நேரத்துல ஆஹா அதெல்லாம் விடமாட்டோம், பாஜக அந்த கூட்டணிங்கிற கான்செப்ட் அஞ்சு பேர் கூட்டணிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல இன்னும் அந்த நேரத்துல எத்தனை பேர் இருக்காங்களோ, ஏழு பேர் எட்டு பேர் கூட்டணி சேர்ந்தாலுமே கூட அவர்களோடு சேர்ந்து நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்களையும் விஜய் உறவினர்களையும் மிரட்டி கொண்டிருப்பதாக, பாஜக மிரட்டி கொண்டிருப்பதாகவும் ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எப்படியோ இப்படிப்பட்ட ஒரு சூழல் இடை இலை இரட்டை இலை வந்து தமக்கு சாதகமா அமையுமா, மற்றபடி தான் பொதுச் செயலாளர் நீடிக்க கடைசி வரைக்கும் முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேக குறி இருந்தாலுமே கூட விஜயோட கூட்டணி அதோடு சேர்ந்து பாமக பாஜக மற்ற சோர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து கம்ப்ளீட்டா திமுகவை எப்படியாவது இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு ஒரு சீட்டு கூட வரவிடாமல் தடுக்க வேண்டும். அதே நேரத்துல விஜய்க்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் போயிட்டு இருக்கு. இந்த வகையில வந்து பாஜக விடுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்க வந்து தேசிய கட்சி இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சமயத்து எங்களுக்கு தான் துணை முதல்வர் போஸ்ட் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன செய்வது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயமாவும் இன்னைக்கு அதிமுக சார்பில் எடப்பாடி சார்பில் போயிட்டு இருக்கு. எப்படியோ ஒரு உண்மை மட்டும் தெரியுது, வரக்கூடிய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ரொம்ப டஃப்பான தேர்தலாக தான் இருக்கும். நம்ம எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும். பாஜக எப்படி தன்னுடைய சூத்திரத்தை தன்மையை வெளிப்படுத்தி அதே போல திமுக வெளிப்படுத்த வேண்டும். இந்திய கூட்டணி அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே எவ்வாறு சேர்ந்து திமுக எதிர்த்தார்களோ அதே போல அதிமுக பாஜக பாமக திமுக சோச அத்தனை பேரும் சேர்ந்து திமுகவை எதிர்ப்பார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆமா, அதன் அடிப்படையில் இன்னைக்கே வந்து திமுக வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு ரொம்ப நீங்க ஒரு மூணு நாலு மாசம் மேல ஆச்சு. இன்னைக்கே வந்து அந்த குழுவை அமைச்சிட்டாங்க, ஐவர் குழு அமைச்சு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. என்றாலுமே கூட அதிமுகவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் வெளிப்பாடு திமுகவை தோற்கடிக்க செய்யுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதையெல்லாம் விட விஜய்க்கு வந்து தனித்து நின்றாலே இருபது சதவீத ஓட்டு வருமா அப்படிங்கிற ஒரு ஒரு ஆய்வு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? இதை வந்து சீமானே உள்ள போட்டுடலாம், போட்டா வேலை முடிஞ்சு எல்லாருமே டோட்டல். ஏன்னா அவர் தானே க பெரியாருக்கு ஆப்போசிட்டா கத்திட்டு இருக்காரு, தமிழுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கிறாரு, திராவிடத்துக்கு எதிர்ப்பா பேசிட்டு இருக்காரு. அவரே உள்ள போட்டு அவருக்கு ஒரு பத்து சீட்டு கொடுத்தா முடிஞ்சு போகும். ஆனா அந்த கூட்டணிக்கு சீமான் ஒப்புக்கொள்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இதன் அடிப்படையில பாஜக விஜய்க்கு பிடிக்கவில்லை, சீமான் சோ சோ அவர் தனிப்பட்ட முறையில் இருப்பார், கூட்டணிக்கு ஒத்து வர மாட்டார். அதே நேரத்தில் அதிமுக இருக்கிறதுனால பாஜக சேரக்கூடிய சூழல் ஏற்பட சிறுபான்மை ஓட்டு கிடைக்குமா அதிமுக சம்பந்தப்பட்ட வகையில் அப்படிங்கிற இன்னொரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இதுல போயிட்டு இருக்கு. எப்படியோ அந்த அனைத்து எதிர்ப்புகளையும் திமுக சமாளிக்குமா என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் நடக்கிறப்ப தமிழகத்து மக்களுக்கு மிக பட்ட வெறுத்தனமாக வெளிச்சமாக தெரியும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.